நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால இதை ஒத்துக்கவே முடியாது சார். நோ, நீங்க இன்னும் பதினேழாம் நூற்றாண்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க மேடம். தப்புனா தப்பு தான், அது எந்த நூற்றாண்டா இருந்தாலும் சரி. ஒன்னு புரிஞ்சுக்கங்க, ஒரு காலத்துல தப்பா பார்க்கப்பட்ட பல விஷயங்கள் இன்று சரியா தெரியுது. கடவுளே வந்து சொன்னாலும் நான் இதை தவறு என்று தான் சொல்லுவேன் மேடம். இதன் ஆதி மூலமே உங்க கடவுள்கிட்ட இருந்து வந்த சோமபானம்தான். அலுவலக உணவு இடைவேளை நேரத்தில் நடந்த விவாதம் இதுதான். குடிப்பழக்கம் ஒன்றும் மகா பாதகம் அல்ல. அது இன்றைய சூழலில் மிகவும் சாதாரணமான ஒரு பழக்கம்தான். தினமும் ஒன்பது மணிக்கு மேல் ரிலாக்ஸுக்கு நான்கைந்து மிடர் குடிப்பதில் எந்த குடியும் முழுகிவிடப் போவதில்லை. It is social drinking. நாலு பேர் சேரும்போது மகிழ்ச்சிக்காக ஒரு பழக்கம். எங்க ஃபேமிலியில நானும் என் மனைவியும் என் தம்பியும் அவன் மனைவியும் ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணணும்னா முதல்ல தண்ணி பார்ட்டி தான். அது பிரைவேட்டா நடக்கும். குட்டிச்சுவரா போச்சு. அப்ப அந்த நேரத்துல உங்க குழந்தைகள் என்ன செய்யும்? அதெல்லாம் அவங்க ஸ்கூல் போற நேரத்துல நாங்க பெரியவங்க மட்டும் டூர் போகும்போதுதான். அப்ப மறைச்சு மறைச்சு செய்யற வேலைன்னா அது தப்பு தானே? மடக்கினாள் டெஸ்க் கிளார்க் லதா. இல்லப்பா, பசங்க வளர்ந்து பெரியவங்க ஆனாங்கன்னா அப்ப அவங்க குடிக்கலாம் எங்களை மாதிரி. இது உருப்படுற வகையா தெரியல, பொறுமினாள் ஷகீரா பானு. அலுவலகத்து ஆண்கள் எல்லாம் ஒரு பக்கமாக சேர்ந்து கொண்டு குடிப்பழக்கத்தை எப்படியெல்லாமோ நியாயப்படுத்தினர். ஆனால் ஒரே ஒரு பெண்மணி கூட குடிப்பழக்கத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. சென்ற வருடம் அலுவலக பாசுடன் பம்பாய் சென்றிருந்த போது ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் நடந்த கூத்தை சொல்லியதும் பெண் ஊழியர்களுக்கு மயக்கமே வந்துவிட்டது. குடிபோதையில் விளையாட்டாக கணவன் மனைவியாக வந்திருக்கும் தம்பதியர் தத்தம் கார் சாவிகளை டேபிளில் போடுவார்களாம். அதில் யார் எந்த சாவியை எடுக்கிறார்களோ அந்த காருக்கு உரியவர் மனைவி. சாவியை எடுத்தவருடன் அன்றைய இரவை கழிக்க வேண்டுமாம். அதிர்ஷ்டம் பாக்கியம் என்ற விளையாட்டாம். தம்பதியராக குடிப்பதால் இதிலெல்லாம் மனைவிகளுக்கும் உடன்பாடாம். சி, நாய் ஜென்மங்கள்! கேட்கவே அருவருப்பாக இருந்ததை பெரிய ஹாஸ்யம் போல் ஆண்கள் ரசித்து சிரித்ததைக் கண்டு பத்திரகாளிகளாகவே ஆகிவிட்டனர் பெண் ஊழியர்கள். பாவிகளா, உங்களை இதுக்காரும் நல்லவர்கள் என்ன நினைத்தோமே, எல்லாருக்குமே குடிப்பழக்கம் உண்டா? தமக்குள் பேசிக்கொண்டனர் பெண்மணிகள். அலுவலகத்தில் எப்போதும் இருந்த கலகலப்பு கனவாய் போனது. இதில் வாய்ப்பு கிடைக்கும் வரைதான் மேடம். ஆண்கள் ராமன்கள். இதுல நீங்களெல்லாம் கோச்சுக்கிட்டு எங்க கிட்ட பேசாமல் இருப்பது நல்லாவாயிருக்கு என்று விஸ்வம் மேசை மேசையாய் போய் பேசினாலும் அங்கு இதுகாரும் நிலவி வந்த பண்பானதோர் ஆண் பெண் நட்பு விரிசல் விழுந்த கண்ணாடியானது.
நவராத்திரிக்காக தொடர் விடுமுறை வந்தது. விஸ்வத்தின் மனைவியும் இரண்டு மகள்களும் சொந்த ஊர் சென்றனர். என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு என இரவு ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கும் தீர்த்த கச்சேரி இப்போதெல்லாம் ஏழு மணிக்கு ஆரம்பித்து விடிய விடிய தொடர்ந்தது. ஒரு நாள் இரவு எதிர் வீட்டு மீனா பாப்பாவின் அம்மா தனது ஸ்கூட்டி ரிப்பேர் ஆகிவிட்டதால் விசுவின் மனைவியின் ஸ்கூட்டியை ஷெட்டில் நின்றிருந்ததை கடன் கேட்க வந்தாள். அழைப்பு மணியை அழுத்தியவள் விஸ்வம் வந்து கதவை திறந்ததும் அங்கு நிலவிய வாடையில் முகம் சுளித்து ஏதும் கேட்காமல் திரும்பிட முயன்றாள். இல்லை மீனாம்மா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, உங்களுக்காக என் உயிரையே கொடுப்பேன் என உளர ஆரம்பித்தான் விஸ்வம். இல்ல நான் வரேன் என திரும்பிட முயன்றவள், மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா உன் நெஞ்சம் தேனம்மா என்று அவன் குடிபோதையில் பாடியதும் திடுக்கிட்டாள். மிஸ்டர், மரியாதையா பேசுங்க என்று சீறினாள். மரியாதைக்குரியவளே, மனதிற்கு இனியவளே, காலையும் நீயே மாலையும் நீயே பாட்டு பாடி குளறினான் விஸ்வம். அதற்குள் மீனாவின் புருஷன் விக்னேஷ் ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் முகவராக வேலை பார்ப்பவன் வந்துவிட்டான். அவனையும் விடவில்லை விஸ்வம். யோ, எல்ஐசி பாலிசிக்கு லோலோன்னு அலையறத விட்டுட்டு ரதி மாதிரி இருக்கிற பொண்டாட்டிய பாரியா லூசு தள்ளாடி குளறினான். ராஸ்கல், என்ன திமிரு உனக்கு என விசுவத்தின் சட்டையை கொத்தாக பிடித்தான் விக்னேஷ். சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு பாஷாபாயும் அவனது விதவை தங்கை ஆராவும் வெளியே வந்தனர். பால்கனியிலிருந்து ஏன் என்ன ஆச்சு என்று பாஷா கேட்டதும், வாயா வா, இவ்வளவு அழகான ஆராவ நீ பொத்தி பொத்தி வச்சா அவ அழகு எனக்கு தெரியாம போயிடுமா? அவ கண்ணே இவ்வளவு அழகா இருக்கே என விஸ்வம் இழுத்ததும், வடவா ராஸ்கல் என விக்னேஷ் விசுவத்தை ஒரு அறை அறைந்து கீழே தள்ளினான். அந்த காலனியில் இருந்த அமைதியான வீடுகளில் படபடவென வாசல் விளக்குகள் போடப்பட்டு எல்லோரும் திபுதிபுவென வெளியில் வந்தனர். குடிபோதை விசுவத்தை முழுவதுமாக குடித்திருந்தது. என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் அவன் மதி மயங்கியது. டேய் முட்டா பசங்களா, உங்க வீட்டு பொம்பளைங்க எவ்வளவு அழகுன்னு ரசிக்க தெரியாத பசங்களா, நம்ம வைதேகி மாமிய பாருங்க, அவங்க பாதம் மட்டுமே செக்க செவேர்னு எப்படி இருக்கும் தெரியுமா? ஸ்டேட் பேங்க் சுஜாதா ஸ்கூட்டி ஓட்டிட்டு போற அழகு இருக்கே, சுச்சு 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 என விஸ்வம் அந்த காலனியில் இருந்த பெண்களை விவரித்துக் கொண்டே போக உயர்மேல் தட்டு வர்க்கத்தைச் சேர்ந்த அந்த காலனிவாசிகள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். விசுவத்தின் போதை உச்சிமலை ஏறியது. இதோ பார், நம்ம பால்கார பாப்பம்மாலேந்து எங்க office team leader Rita madam வரைக்கும் அவங்க அழக ஆராதிச்சு நான் வடிச்ச கவிதைகள் என தன் வீட்டு சிட் அவுட்டில் பழைய பேப்பர்களுக்கு நடுவில் இருந்து ஒரு கருப்பு டைரியை உருவி ஒரு பக்கத்தை விரித்தான் விஸ்வம். வைகரையில் வைதேகி போட்டால் ஒரு கோலம், என் ஆண்மனம் ஆனதே அலங்கோலம். விதிர்விதிர்த்து போனால் மார்கழியில் பாசுரம் பாடி பிரம்ம முகூர்த்தத்தில் கோலம் போடும் வைதேகி மாமி.
அதென்னமோ எனக்கு ரெண்டு பெக் போட்டாலே பொம்பளைங்க ஞாபகம்தான் வருது. உங்களுக்கு பாஸ் என்று எதிரில் நின்ற மேனன் சாரின் தோளை பற்றியதும் அவர் ஒரு மிலிட்ரி உதைவிட்டார் விஸ்வத்தை. ஒவ்வொரு நாளும் அவன் குடிக்கும்போது சேர்த்து வைத்திருந்த மன அழுக்குகள் அன்று ஒட்டுமொத்தமாக வெளிவந்துவிட்டன. விஷம் விஷம்தான். ஒரு துளி ஆனாலும் சரி, ஒரு வட்டில் நிறைய இருந்தாலும் சரி, குடி மனித மனத்தில் விழும் விஷம். அது என்னென்ன எதிர்வினைகளை எப்போது ஏற்படுத்தும் என சொல்ல முடியாது. மனித மனம் இருக்கிறதே, அது முறையாக வைத்துக் கொள்வதில்தான் அதன் மகிமையே இருக்கிறது. அது பாசி படர்ந்து பாழும் கிணறானால் அதில் விஷப்பாம்பும் தேளும் பூரானும் நெளியும். அல்லது தழும்ப தழும்ப குளிர் நீரோடு அள்ளியும் அனிச்சமும் ஆம்பலுமாய் தெளிந்து காணப்படலாம். நல்லொழுக்கம், நேர்மை, இன்சொல், கனிவு, நற்சிந்தனைகள், உயர்ந்த லட்சியம் இவற்றை பயிரிட்டு இவற்றை பயிரிட்டு பசுமையாய் வைத்துக் கொள்ளலாம். இல்லை, கெட்ட பழக்கங்கள், தீய எண்ணங்கள், ஒழுக்கமின்மை, வக்கிரம், காமம், பொய்மை இவைகளை வளர்த்து மனத்தை ஒரு சாத்தான் கூடமாய் ஆக்கலாம். இந்த மதுப்பழக்கம் ஒன்று இருந்தால் போதும், மற்ற அனைத்து கெட்ட பழக்கங்களும் தன்னை போல வந்து சேர்ந்து உயிரையும் நிம்மதியையும் உறிஞ்சும் அட்டைகளாய் பல்கி பெருகும். கோடி கௌரவர் கூடி நிற்கும் கொடிய சமுதாயம் இது. இதில் எவன் எப்போது துரியோதனனாகவும் துச்சாதனனாகவும் மாறுவான் என்பது தெரியாது. எழுபது வயதை தாண்டிய ராஜாமணி தாத்தா போகிற போக்கில் பேசிவிட்டு போனார். இந்த மாதிரி கன்றாவிக்கெல்லாம் அணை போடத்தான் அப்போதெல்லாம் பெரியவங்க வருஷமானா புனித யாத்திரை, குலதெய்வ கோயிலுக்கு போறது, மாசமானா விரதம், கிழமையானா கோவில்னு மனசுங்கிற முரட்டு குதிரைக்கு கடிவாளம் போடுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ எந்த குழந்தை தாய் தகப்பனோட கோவிலுக்கு போகுது, படையல் வைக்குது? இல்ல அம்மா அப்பா தான் கண்டிஷன் பண்ணி கூட்டிட்டு போறாங்களா? எல்லாம் வாட்டர் பார்க்ல கும்மாளம் போடுறதுக்கும் சேர்த்து வச்ச காசை வாரி இறைக்கிறதுக்கு மாலுக்கு போகவுமா தானே சரியா இருக்கு. கேட்டுக்கொண்டிருந்த காலனிவாசிகளுக்கு சொரேலென உரைத்தது. சரி, உண்மை என்றுதான் எணித்தது. யார் போன் போட்டார்களோ, விஸ்வம் மனைவி மக்கள் எப்படி வந்தார்களோ. மறுநாள் போதை தெளிந்த விஸ்வத்தை காலனியே காரி துப்பியது. சாக்கடையில் நெளியும் புழுவை விட கேவலமாக பார்க்கப்பட்டான் விஸ்வம். அவன் வீடு இலவு வீடு போல் ஆனது. விஸ்வத்தின் மனைவி தூக்கில் தொங்கப் போனாள். இரு பெண் பிள்ளைகளும் அவள் காலை பிடித்து கூக்குரலிட ஓடி வந்து அவளை இறக்கினர். மீனாம்மா தான் அவளை கூட்டிக் கொண்டு போய் காஃபி கொடுத்து ஆறுதல் சொன்னாள். மறுநாள் விஸ்வத்தின் வயதான மாமியார், மாமனார், மச்சினி, விஸ்வத்தின் தங்கை, தங்கை புருஷன் என ஒரு பட்டாளமே வந்து இறங்கியது. கதவு ஜன்னல்களை அடைத்துக்கொண்டு பெரிய பஞ்சாயத்து நடந்தது. நடுவில் காலனி வக்கீல் ஒருவர் ஒரு போலீஸ்காரரை அழைத்து வந்தார். இரண்டாவது நாள் விஸ்வம் தன் வீட்டு கேட்டை திறந்து வெளியே வந்தான். தெருவில் வந்து நின்றான். ஆள் பார்ப்பதற்கு நிலைகுலைந்து போயிருப்பது தெரிந்தது.
பால்கார பாப்பம்மா டிவிஎஸ் பிப்டியில் வந்து பால் கேனிலிருந்து மாமி வீட்டிற்கு பால் அளந்து ஊற்றிக் கொண்டிருந்தாள். இஸ்திரி வண்டி முனியன் தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தான். பக்கத்து வீட்டு பாஷாபாயின் தங்கை ஆரா மொட்டை மாடியில் துவைத்த துணிகளை காய போட்டுக் கொண்டிருந்தாள். வைதேகி மாமி அன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் வாசலில் இருந்து துளசி மாடத்திற்கு சாம்பிராணி காட்டிக் கொண்டிருந்தாள். விஸ்வம் சடாரென நடுரோட்டில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தான். யாரும் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவமும் பழியும் தீராது. இனி இந்த மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். இன்னையிலிருந்து நான் திருந்திட்டேன். தாயாகவும் தங்கையாகவும் மகளாகவும் பார்க்க வேண்டிய உங்களையெல்லாம் நான் இந்த குடிங்கிற சனியனால தப்பா பார்த்துட்டேன். இந்த கருமத்தை இனிமேல நான் கையால கூட தொடமாட்டேன். மீனாம்மா, வைதேகி மாமி, ஆரா தங்கச்சி, ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு எல்லாருமா சேர்ந்து இந்த பாவிய இந்த பாவிய என பாப்பம்மா கழட்டி வைத்திருந்த ரப்பர் செருப்பாலேயே படீர் படீரென தன் தலையில் அடித்து கொண்டான் விஸ்வம். வந்து தடுத்தவன் மீனாம்மா புருஷன் விக்னேஷ் தான். யார் இப்படியெல்லாம் என்றான். வாக்கிங் போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த மேனன், தப்பை உணர்ந்துட்டீங்கல்ல தம்பி, அதை திருத்திக்கலாம் என்றார். முப்பத்தேழு வயது ஆண் பிள்ளை குழந்தையாய் அழுதவாறே மதுபாட்டில்களை அள்ளிக்கொண்டு வந்து உடைத்து தெருவோரம் போட்டு கீழ்த்தரமான அந்த கருப்பு டைரி அசிங்கத்தையும் நெருப்பை பற்ற வைத்தான். திகுதிகுவென நெருப்பு பற்றி எரிந்தது. அத்தனை அழுக்கும் சாம்பலாயின. வெந்து தணிந்த மனதுடன் தலைமுழுக வீட்டுக்குள் சென்றான் விஸ்வம்.